இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேல்ஸ் வீடியோ தான். இந்த அடினியம் சேல்ஸுக்கு இருக்குது. இதில் ரெண்டு பிளான்ட்டு தான் இருக்குது. பிளான்ட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஃப்ளவர் பாருங்கள், நல்லா பெரிய பூ தான். இது பிங்க்கில் அவுட்லைன் வரைஞ்ச மாதிரி ஒயிட்டு டார்க் பிங்க்கு பூ நிறைய பூக்கும். எல்லாத்துலேயும் மொட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய காடக்ஸ் பாருங்கள். ஒட்டு நல்லா க இது பண்ணி வருஷ கணக்கில் ஆனது தான் இது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து பிளாக்கில் ரெட்டு கோடு போட்ட மாதிரி, அதாவது டார்க் பர்பிள். இது பிளாக் மாதிரி தெரியும், ஆனால் பூ உதிர்ற ஸ்டேஜில் உங்களுக்கு பர்பிள் தான். பர்பிளில் கோடு ரெண்டு கோடு வர மாதிரி இருக்கும். இது சிங்கிள் பெட்டல்ஸ் தான். இது நிறைய பூ கொத்து கொத்தாக இருக்குது. இதுலேயும் ரெண்டு பிளான்ட் இருக்குது. காடக்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு. நிறைய பிரான்ச்சஸ் வந்து தான் இருக்குது. வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஒரு பிளான்ட் வந்து ஃபோர் தேர்ட்டி வரும் உங்களுக்கு. எல்லாமே பெருசு தான். இது பாருங்கள், இந்த இதுலேயுமே சிங்கிளாக இருக்குது கீழேருந்து வர்றது. ஆனால் பிரான்ச்சஸ் ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்க தான் செய்யுது. இது வந்து பிளட் ரெட்டுன்னு இல்லையா, அதில் ஒயிட் கோடு போட்ட மாதிரி, அதுக்கு மேலே லேயர் வந்து பிங்க்கில் ஒயிட் கோடை போட்ட மாதிரி இருக்குது. எந்த அளவுக்கு பூ பெருசாக இருக்குது பாருங்கள். பிரான்ச்சஸுமே எல்லாத்துலேயுமே இருக்குது. இந்த சைடு இருக்கிற பிரான்ச்சஸில் ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. இது எல்லோவில் பிங்க் பிங்க் கோடு போட்டது. ரெட் சுவாசுக்கும் நிறைய இருக்குது. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும்.